ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அதிக செலவுகள்லாம் இல்லைங்க, கம்மியான செலவுலேயே இந்த ரெசிபி செய்யலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ கேரட் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. தோல் ஃபுல்லாக சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ மூணு கேரட்டுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை தண்ணிலாம் சேர்க்கணும்னு இல்லை, தண்ணி சேர்க்காம நல்லாவே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு கெட்டியான பாத்திரத்தை வச்சு அதில் வந்து அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுகிட்டே இருங்க. இப்போ இதில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் இதில் நான் சேர்த்துருக்கேன். கேரட்டில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நல்லா கெட்டி பதத்துக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாமா கேரட்டை. இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம சாப்பிடும் போது அந்த கேரட்டினுடைய டேஸ்ட்டே இருக்காதுங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கின கேரட்டை சின்ன சின்ன பாலாக பிடிச்சி ஒரு தட்டில் எடுத்து ரெடி பண்ணி வச்சியாச்சு. இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதுலேயும் ரெண்டு ஏலக்காய், ஒயிட் சுகர் போட்டு அதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது ஒரு சைடு வச்சுட்டு இப்போ நல்லா கடி கனமான ஒரு வாணல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு ரைஸ் பவுடர் எடுத்துருக்கேன். அதை அதில் சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லாவே சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவை வந்து நல்லா வறுத்துட்டு அதன் பிறகு ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரிசி மாவும் நல்லா வதக்கி ரெடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை ஒரு கெட்டியான பாத்திரத்தில் அதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த தேங்காய் விழுதும் வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரட்டுங்க. ரொம்பவும் பாகு அளவுக்கு ஆக்கிடக்கூடாது, கொஞ்சமான அளவு மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். இப்போ அந்த அரிசி மாவோட அந்த தேங்காய் விழுதியும் சேர்த்து நல்லா மாவை ரெண்டுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, அதனால் ஸ்பூனாலே நான் நல்லா கலந்து விடுறேன். ஆறின பிறகு கையாலே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் ரெசிபி வந்துங்க கடையில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து அரிசி மாவு மட்டும் நம்ம கொஞ்சம் நல்ல அரிசி மாவை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவை வந்து நல்லா கையாலே பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். கொஞ்சமான அளவு கையில் நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மாவை உருட்டி நல்லா அழகாக தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேரட் பாலை அது உள்ளே வச்சு ஹோல் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
அந்த கேரட்டும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த அரிசி மாவுலேயும் தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம், அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இது ரெண்டுமே சேர்த்து ஒரு பாலாக ரவுண்ட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி கொடுங்க. பசங்க வந்து பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குதுமான்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கேரட் கோகோனட் கலந்த பால் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி சாப்பிட்றதுக்கு கடையில் வாங்குறத விடவே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதில் நீங்கள் இன்னும் கூட பாதாம், முந்திரி இதெல்லாம் கூட இந்த கேரட்டில் உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டப்பிங்லாம் நம்ம கலந்து வச்சோம்னாலும் நல்லாயிருக்கும். இதை செய்து அன்றைக்கே சாப்பிட்டுடுங்க. இல்லை மறுநாள் ஒரு நாளைக்கு மட்டும் வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்ப நாளைக்கெல்லாம் இதை வச்சுருந்து சாப்பிடாதீங்க, அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம பால்லாம் கலந்துருக்கோம், அது ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஈவினிங் டைம்லாம் செய்து வச்சுருந்தீங்கன்னா பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குதுமான்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவும் ஹெல்த்தானது. இதில் மற்ற எந்த ஒரு சைடு எஃபெக்டான பொருளும் நம்ம சேர்க்கவே இல்லைங்க. இதை கட் பண்ணிவிட்டு பசங்கக்கிட்ட கொடுங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குமா, நான் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. நம்ம உள்ளே வச்சுருக்கிறது கேரட்டு தானே அப்படின்றதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால அந்த கேரட்டினுடைய வாசனையாக இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.